வணக்கம், உங்கள் மீனவன்
மரியாதாஸ் வந்து இதை சுரண்ட போகிறான்.
விற்கு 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 ம்
இது வந்து வால் முனை.
பட்டறையில் வைக்கிறது. இது வந்து பட்டை கருவாடு, குழி கருவாடு, இது எதுனாலும் சொல்லலாம். உள்ள அதே மாதிரி இதை நம்ம வந்து இது வந்து ஒரு ஆறு ஏழு நாளில் ரெடி ஆயிரும். வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு நாளைக்கு முன்னே வந்து ஒரு கருவாடை வந்து வெட்டி அப்படியே மா ரெண்டாக பொளந்து மா அதுக்கு உப்பு போட்டு பற்றை கருவாடு தயார் பண்ணுறதுக்காண்டி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சோம். அந்த வீடியோவோட இதுக்கு முன்னே போட்டிருக்கோம், பார்க்கலைன்னா போய் பாருங்கள். அந்த மண்ணுக்குள்ளே புதைச்ச கருவாடு வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோவுக்கு மேலே உள்ள ஒரு கருவாடு மீனை வந்து நம்ம புதைச்சி வச்சோம். அது வந்து பட்டை கருவாடாக வந்து ஆயிருக்கு. அது எப்படி செட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். அதே மாதிரி அந்த கருவாடு நம்ம அன்னைக்கு அந்த வைக்கைக்கு முன்னே ஆர்டர் போட்ட உடனே அதை அதை முழுசையும் எடுத்து முடிச்சிட்டோம். அவ்வளோ பேருமே அந்த மீன் முழுவதுமே ஆர்டர் ஆகிட்டு, உங்களுக்கு மறுபடியும் வேணும்னா கேளுங்க, நாங்கள் புதுசாக வச்சு தர்றோம். இப்போ அந்த மீன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறத போய் பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம். இந்த மாதிரி
யாருக்கு தெரியுது? இல்லையா? தெரியுதா? பேசிட்டாங்க அப்பா.
தொண்டை கட்டி போச்சாப்பா. ம் ம் அத்தை மாதிரி
அத்தைக்கு வருது.
மாமா எடுங்க. ஏய், இப்படி பேசக்கூடாது, எடுங்க. இந்த அப்பா கருவாடு எடுத்துக்கிறேன்.
ஓலையெல்லாம் வச்சீங்களாக்கும்.
ஆமாம், தூக்கு தாட்டை அங்கிட்டு இங்கிட்டு பிரிங்க. ரெண்டு பகுதியாக போட்டிடலாமா? ஆ, இதை இங்கிட்டு இல்லைங்க.
எங்கடா கருவாடு?
ம் நல்லா. ஆ, தூக்கு.
எத்தா பெரிய மீன்!
கருவாடு தூக்கு மாமா,
இல்ல, தயிர் சாதம் போனா. சூப்பர். இங்க வாவே, இங்க வாய் வாய். யாரையுமே தொட்டுறாதீங்க. இது வாங்கிருக்குன்னா.
தூக்கிங்க.
தூக்கி இதில் வை.
இப்போதைக்கு இப்போதைக்கு குழம்பு மசாலா பொடி மட்டும் நம்மகிட்ட இருக்கும். இப்போ அந்த கருவாடு வாங்கிட்டு மீன் வாங்கிட்டோம். நம்ம நம்ம மசாலா பொடி வச்சு குழம்பு வச்சீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாள் சாப்பிட்டதுக்கு இது உங்களுக்கு வித்தியாசம் வரும்.
பாருங்க, அந்த வைக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு தெரியும்.
நம்ம மீன்.
அப்படியே அந்த கருவாடு அப்படி குண்டு குண்டுன்னு இருந்துச்சு. இப்போ வத்தி போய் அப்படியே நல்லா ஆயிட்டு அப்படியே பாருங்க, அப்படியே பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க எப்படி கருவாடு செட் ஆயிட்டு. இப்போ வந்து இதை நம்ம பீஸ் போட்டு அப்படியே உங்களுக்கு வந்து வெறும் கறியாக வந்து அப்படியே தந்துடுவோம். இந்த பாரு,
இதுதான் நம்ம அந்த பட்டறையில் வச்ச கருவாடு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இது வந்து மற்ற கருவாடு மாதிரி இருக்காது. இந்த பட்டறை கருவாடு மற்ற கருவாடெல்லாம் காஞ்சா அப்படியே கல் மாதிரி இருக்கும், ஸ்ராய் மாதிரி இருக்கும், சக்கை மாதிரி இருக்கும். ஆனால் பட்டறை கருவாடு மட்டும்தான் மாவு மாதிரி இருக்கும். பட்டறை கருவாடு கறி வந்து குழம்புல போட்டோம்னா கரைஞ்சிரும். இது வந்து குழம்பு வச்சாலும் சரி, சம்பல் வச்சாலும் சரி, அந்த அதோட கலந்துரக்கூடியது தான் அந்த பட்டறை கருவாடு. அதனால என்னவோ மற்ற கருவாடை விட இது வந்து சே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாடில் சொரக்காய் போட்டு சம்பல் வச்சாலும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா, செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த கருவாடு குழம்பு வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு கருவாட்டில் பீஸு இந்த மாதிரி கறிலாம் கிடைக்க கிடைக்காது, கரைஞ்சிரும் அந்த குழம்போட. அது குழம்பு கரைஞ்சி அப்புறம் நம்ம அந்த குழம்பே ரொம்ப கட்டியாக இருக்கும். அதை வந்து நம்ம சோற்றுல ஊற்றி அப்படி விரவி சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதனாலேயே இந்த இந்த முறை வந்துக்கிட்டு அதிகமாக சக்ஸஸ் மாடல். கருவாடுலேயே சிறந்தது எதுன்னு கேட்டால் பற்ற கருவாடு சமையல் தான் சொல்லுவாங்க.